ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து சாய் உமேஷ். ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவில் ஸ்லோகம் முன்னூற்று அறுபத்து ஒன்பது. ஓம் ஜனேஸ்வராய நமக. மக்களின் நாயகனுக்கு நமஸ்காரம். மக்களுக்கு நாயகனாக, அதாவது ஒரு சிறந்த தலைவனாக பாபா திகழ்ந்தார் என இந்த நாமா போற்றுகிறது. தன்னையே நம்பி தலைவனாக ஏற்றுக்கொண்ட மக்கள் ஒவ்வொருவருக்கும் இடுக்கண் வரும்போது களைந்து நன்மை பயக்க வைக்கும் திறன் படைத்த ஒருவரே சிறந்த தலைவன் அல்லது நாயகன். பாபா தம்மை அண்டி வந்த மக்கள் மட்டுமல்லாது அவரை பற்றி கேள்விப்பட்டிருந்த பல வெளியூர்களில் உள்ள மக்கள் பலருக்கும் தீங்குகள் நேராது பாதுகாத்து வந்த வரலாறுகள் உண்டு. மக்களுக்கு ஒரு சிறந்த நம்பத்தகுந்த நாயகனாகவே இருப்பதாலேயே பாபாவால் ஒரு உறுதிமொழி அளிக்கப்பட்டது. அதாவது, எனது பக்தர்கள் துன்புற ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன், அவர்களுடைய நலன்களையே நான் கருத வேண்டும். ஒரு பக்தனுக்கு துன்பம் நேரும் போது நான் நான்கு நான்கு கைகளை நீட்டி அவனுக்கு அபயமளிக்கிறேன், ஒருபோதும் அவனை விழ விட மாட்டேன் என்று கூறுகிறார். பாபா மகாசமாதி அடைந்து நூறு ஆண்டுகளுக்கு மேலாகியும் இன்றும் உலகில் உள்ள பலவித பக்தர்கள் பாபாவின் அபயக்கரம் தங்களை பாதுகாத்து வருவதை உணர்கிறார்கள். ஸ்லோகம் முன்னூற்று எழுபது. ஓம் ஜலஹீனஸ்தலேகின்ன பக்தார்தம் ஜலசிருஷ்டிக்ருதே நமக. நீரற்ற வறண்டு போன இடத்தில் தாகத்தால் தவித்த தம் பக்தனுக்கு நீர் கிடைக்க செய்தவருக்கு நமஸ்காரம். சீரடியிலிருந்து சுமார் நாற்பது மைல்களுக்கு அப்பால் உள்ள ஹரிச்சந்திரா மலையின் மேல் ஒரு தேவியின் ஆலயம். நானோ சந்தோர்கர் தமது உதவியாளர் ஒருவரையும் அழைத்துக் கொண்டு அந்த கோவிலுக்கு சென்றார். நல்ல வெயிலில் மலை மீது ஏறிக்கொண்டிருந்த போது பருத்த உடலுடன் கூடிய நானாவுக்கு களைப்பும் தாகமும் உண்டாயிற்று. சுற்றுமுற்றிலும் ஒரே பாறை, கீழே இறங்கவும் அவருக்கு திராணி இல்லை. இந்த சந்தர்ப்பத்தில் பாபா நம்முடன் இருந்தால் கண்டிப்பாக நம் தாகம் தணிய தண்ணீர் கிடைக்கச் செய்வாரே என்றார் நானா. சீரடி மசூதியில் அமர்ந்திருந்த பாபாவுக்கு நானாவின் சிரமம் தெரிந்துவிட்டது. அரே நானா, தாகமாக இருக்கிறார், தண்ணீர் கொடுக்க வேண்டும் என்றார் பாபா.
அருகில் இருந்தவர்களிடம். அதே சமயம் மலை மீது பீல் எனப்படும் ஒரு வேடுவன் வந்தான். அவனிடம் நானா, இங்கே தண்ணீர் கிடைக்க வழி உண்டா என வினவ, நீங்கள் உட்கார்ந்திருக்கும் பாறையின் அடியிலேயே தண்ணீர் உள்ளதே என அவன் பதிலளித்தான். பாறையை புரட்டி பார்த்ததில் அவர்கள் தாகத்தை தணிக்கும் அளவில் தண்ணீர் இருந்தது. அந்த பீல் எங்கேயோ மறைந்து விட்டதை கண்டனர். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.